இறந்தது என் கணவன் தானா அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஊரில் ஒரு ரவுடி இருந்தான். ரொம்ப மோசமானவன். ஊரை அடித்து உலையில போட்டு அடிபுடி சண்டை, யாராக இருந்தாலும் பிடிக்காம இருந்தால் அவங்கள அடி அருவாள் வெட்டுறது, குத்துறது, கொல்றது, இப்படி ரொம்ப அடாவடியாக நடந்துக்கிட்டு இருக்கான். அதோட தண்ணி தண்ணி போட்டுக்கிட்டு ரொம்ப அம்பனம். ஊர் முழுக்க அவனை பார்த்தாலே எல்லாம் பயப்படுவாங்க. ஆனால் அதே சமயம் வீட்லேயும் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் அடிக்கிறது கொல்றது, அந்த யாருக்குமே அவனை கண்டாலே ஒரே பயம்தான். இப்படி இருக்கக்குள்ள அவனால் திடீர்னு அவன் இறந்து போயிட்டான். இறந்து போனோடனே அவன் வந்து கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன், ஜார்ஜின்னு பேர். போய் கிறிஸ்தவ முறைப்படி அந்த இறந்து போனோன்னா சர்ச்சில் கொண்டு ப்ரேயர் பண்ணுவாங்கல்ல, ப்ரேயர் பண்ணி தானே அடக்கம் பண்ணுவாங்க. அப்படி ப்ரேயர் பண்ணக்குள்ள அந்த பாதிரியார் வந்து அவன் அவனை பற்றி பேசுவார். ஏன்னா அந்த முறைப்படி அவங்க அந்த இறந்தவனை பற்றி பேசணும், செத்தவனை பற்றி தப்பாக சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அவர் அவனை பற்றி ரொம்ப நல்லவன், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிட்டான், பொண்டாட்டி பிள்ளை பாசமாக இருந்தான், ரொம்ப அருமையானவன், அவன் இறந்து ரொம்ப நம்ம மக்களுக்கு நமக்கு ரொம்ப ஒரு நஷ்டஈடு மாதிரி ஆகிட்டு எப்படிப்பட்ட பிள்ளைகளாம் இப்படி சொல்லி அவனை பற்றி புகழ்ந்து புகழ்ந்து பேசுகிறப்போ திடீர்னு ஒரு பொம்பளை வந்து அங்கேருந்து ஒடியாருவாள். ஓடி வந்து ஏன் ஏன் என்னன்னு கேட்பாங்க. இல்லை, நான் அந்த அந்த இதை பார்க்கணும், அந்த அந்த இறந்து போனவனை நான் பார்க்கணும், இறந்து போனவனை பார்க்கணும் அப்படிம்பா. உடனே அந்த இதை முகத்தை காட்டோன்னே, இவன் தானே என்ன அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஓடி போயிடுவா. உடனே அங்கெல்லாம் கேட்பேன், என்ன வேகமாக ஓடி வந்தா இப்போ இவன் தானான்னு சொல்லிட்டு போகிறேன். அவர் தான் ஏன் நீ யாரும்மா? என் புருஷன்தான் அவர். பாதிரியார் இவ்வளோ புகழ்ந்தோடனே நெசமாகவே செத்தது என் புருஷன் தானா இல்லை வேறு யாருமா நான் சந்தேகம் வந்துட்டு அதனால தான் நான் பார்க்க வந்து பார்த்தேன், அது என் புருஷனே தான், அதனால நான் இப்போ சந்தோஷமாக போகிறேன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போயிடுவேன்.